என் அன்பு குழந்தையே, ஏமாந்து விட்டோம் என்ற நினைப்பில் உன்னுடைய விழிகள் உறங்க மறுக்கின்றது. இனி நான் என்ன செய்ய போகின்றேன், யாரைதான் நம்புவது என்று கேட்பது எனக்கு புரிகின்றது. குழந்தையே, உன்னை ஏமாற்றியவர்களின் வாழ்க்கையை உன் கண்முன்னே நான் காட்டப் போகின்றேன். இப்போது இதை நீ கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. இப்போதெல்லாம் ஏமாந்து விட்டோமே, துரோகிக்கப்பட்டு விட்டோமே என்ற மனக்குமுறல்தான் உன்னை உறங்க விடாமல் தடுக்கின்றது. நம்பி ஏமாந்த நீ இவ்வாறு புலம்பிக் கொண்டிருக்கும் போது உன்னை ஏமாற்றியவர்கள் எந்த குற்ற உணர்ச்சியும் இன்றி சந்தோஷமாக அலைந்து கொண்டிருக்கின்றதை பார்த்து உன்னுடைய மனம் இன்னும் வேதனையடைகின்றது. ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள். ஒருவன் செய்யும் நல்லதும் கெட்டதும் உடனே அவன் கணக்கில் எழுதப்பட்டுவிடும். பாவமாகவோ புண்ணியமாகவோ அது அவன் கணக்கில் சேர்க்கப்படும். அவன் செய்த வினைகளின் பலன்கள் அவனை வந்து சேர தயாராக இருக்கும். ஆனால் அது அவனை சேர சரியான கால நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும். கெட்ட நேரம் என்று அவனுக்கு வரும்போது அவனுடைய கர்ம வினைகள் அனைத்தும் அவனுக்கானதை செய்யும். அவன் செய்த அத்தனை பாவங்களும் அவனுடைய கழுத்தை நெரிக்கத் தொடங்கும். அவனுடைய கர்ம வினைகள் அனைத்தும் அவனை மூழ்கடிக்கும். கர்ம வினைகளின் எதிர்பலன்களை அனுபவிக்கும் அந்த தருணத்தில்தான் பலர் தனது தவறுகளை உணர்ந்து திருந்த முயற்சி செய்வார்கள். தாம் செய்த பாவங்களில் தாமே சிக்கித் தவிக்கும் போதுதான் அந்த பாவங்களுக்கான பரிகாரங்களையும் மன்னிப்புகளையும் தேடி அலைந்து கொண்டிருப்பார்கள். அப்படித்தான் செல்லமே, உன்னை ஏமாற்றிச் சென்றவர்களின் நிலையும் எதிர்காலத்தில் அமையும். உன்னை ஏமாற்றியவர்களும் உனக்கு துரோகம் செய்தவர்களும் அவர்களுக்கான கர்ம வினைகளின் பலன்களை அனுபவிக்கும் போது அவர்கள் மனம் திருந்தி உன்னிடம் வந்து மன்னிப்பு கோருவர். அவர்கள் உனக்காக காத்திருப்பார்கள். பாவங்கள் அவர்களுக்காக காத்திருப்பதை போன்று அவர்கள் உனக்காக காத்திருந்து உன்னுடைய மன்னிப்பிற்காக ஏங்குவார்கள். அதே போலத்தான் நீ செய்த புண்ணியங்களும் உனக்கான கால நேரங்களை பார்த்து காத்து கொண்டிருக்கும். உனக்கு நல்ல நேரம் வரும்போது நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் தானங்களும் தர்மங்களும் உன்னுடைய தலையை காக்க ஓடோடி வரும். அந்த கணத்தில் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் நீ வடித்த கண்ணீருக்கும் சேர்த்து வைத்து மிகுந்த சந்தோஷத்தை அனுபவிப்பாய்.
கெட்டவர்கள் அழிய ஒரு காலம் வருவதைப் போன்று நல்லவர்கள் வாழ ஒரு காலம் நிச்சயமாக வரும். உனக்கான காலம் வரும்போது உன்னை ஏமாற்றியவர்களுக்கான வாழ்க்கையை நீ நிச்சயமாக பார்ப்பாய். இந்த பெருமாளின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். எப்போதுமே என்னுடைய தீர்ப்பு நியாயத்தின் பக்கமும் தர்மத்தின் பக்கமும் தான் இருக்கும். கூடிய விரைவில் உனக்கான நீதி உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன் மனதை மகிழ்விக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி நாளை காலை உனக்காகவே காத்து கொண்டிருக்கிறது. செல்லமே, அப்பாவின் இந்த வார்த்தைகளை நம்பி நீ இப்பொழுது நிம்மதியாக உறங்கினால் நாளை காலை உனக்கான அந்த விஷயம், நீ நீண்ட நாட்களாக என்னிடம் கேட்ட அந்த விஷயம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். என்னுடைய கை விரல்களை அசைத்தாலே உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக என்னால் மாற்ற முடியும். உனக்கான சரியான நேரம் வரும்பொழுது எல்லாமே நீ நினைத்தபடி சரியாகவே நடக்கும். இதை உன் அப்பா மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறேன். அந்த சரியான நல்ல நேரம் உனக்காக வந்துவிட்டது. என் தங்கமே, இதுவரைக்கும் நீ பல பிறவிகளில் செய்த புண்ணியத்தால் தான் உன் அப்பாவை உனக்காக வேலை செய்ய வைக்கிறது. நீ எனக்கு கொடுத்த தட்சணையை நான் உனக்கு 100 மடங்காக திரும்ப கொடுக்கப் போகிறேன். குழந்தையே, தர்ம செயல்கள் தானம் செய்து உன் அப்பாவை உன்னுடனே வைத்துக் கொள்வாய்தானே? உன் பக்கத்திலே இருந்து உன்னை ஆசிர்வதித்துக் கொண்டு நீ சந்தோஷமாக வாழ்வதை நான் பார்த்து கொண்டிருக்க வேண்டும். நீ சந்தோஷமாக இருப்பதை பார்த்து கொண்டிருக்கத்தான் நான் ஆசைப்படுகிறேன். தான தர்மம் எல்லாம் செய்வதற்கு என்னிடம் வசதி வாய்ப்பில்லை என்கிறாயா? நீ மாறப்போகிறாய். உன்னுடைய வாழ்க்கையும் மாறப்போகிறது. புதிய வாழ்க்கையும் புதிய வசதிகளையும் அனுபவிக்கப் போகிறாய். செல்லமே, நிச்சயமாக உன்னை உன் வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கப் போகிறேன். என்னுடைய அருமை புரிந்து என்னிடம் நிச்சயமாக ஓடி வரப்போகிறாய். குழந்தையே, உன் வாழ்க்கையில் எதுவும் நல்லது நடக்கவில்லை, கேட்ட எந்த விஷயமும் நடக்கவில்லை என்று நித்தமும் கலங்குவது எனக்கு தெரியும். குழந்தையே, உனக்கான நாள் நீ செய்த நல்ல விஷயங்களும் கர்ம வினைகளையும் பொறுத்துதானே உன்னை வந்து சேரும். யார் யாருக்கு எந்த விஷயங்கள் எப்பொழுது நடக்க வேண்டும் என்று ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கும் அல்லவா? யார் யார் எல்லாம் நல்ல விஷயங்களை செய்து கர்ம வினைகளை அழித்தார்களோ அந்த வரிசையிலேயே தான் அவர்களுக்கு நல்லது நடக்கும். உனக்கான நாளாக நாளை விடியலில் உனக்கு குறிக்கப்பட்டுள்ளது. குழந்தையே, இத்தனை நாளாக நீ விரும்பி கேட்ட அனைத்து விஷயங்களும் நாளை விடியலில் உனக்காக நிறைவேறப் போகிறது. அது நிச்சயமாக உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகவே இருக்கும். இது தெரியாமல் நீ கவலைப்படாதே. தூக்கம் வராமல் தவிக்கின்ற அளவிற்கு இது ஒன்றும் மிகப்பெரிய விஷயம் அல்ல. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா என் அன்பு குழந்தையே, பயம் கொள்ளாதே. சோர்வு, பயம், விரக்தி இவை அனைத்தும் உன்னை ஆக்கிரமிக்காமல் பார்த்துக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது. அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக வீணாக்காதே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும். குழந்தையே, அதையெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடு. அதுதான் உனக்கு நல்லது. ஏனெனில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் பிரச்சனைகளை அறிந்தும் அறியாதவர்கள் போல் நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ அது தெரியாமல் பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். அனுதினமும் உன்னை வழிநடத்துவதற்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் விட்டுவிட்டு மீண்டும் என்னிடம் வந்து துயரங்களுக்கு தீர்வு கேட்டுக் கொண்டிருக்கிறாய். முதலில் துயரங்களைக் கண்டு வலி கொள்ளாமல் இரு குழந்தையே. அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலையை அனுபவித்துதான் ஆக வேண்டும். நீ என் பிள்ளை, உனக்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன். இப்போது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கர்ம வினைகளை நான் கரைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதில் ஒரு சிறு பகுதிதான். வாழ்வில் நீ சந்திக்கும் தோல்வியை நினைத்து வாழ்க்கையில் நீ தோர்த்து விட்டாய் என்று எண்ணாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னை எந்த நேரத்திலும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். வருத்தப்படாதே, அழாதே என் தங்கமே. தோல்வி வரும்பொழுது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து விடாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் இருக்கின்றன. உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளத்தான் இந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் என்று புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. பாம்பு எத்தனை முறை தோலை உரித்தாலும் அது பாம்புதான். சில மனிதர்களை உன் வாழ்வில் அனுமதிப்பதற்கு முன்பு இதை நினைவில் கொள். மனசாட்சி இருப்பவர்கள் கஷ்டப்படுவதும் மனசாட்சி இல்லாதவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதும் விதியின் மானங்கெட்ட விளையாட்டு. கலங்காதே குழந்தையே, பசி அடைந்த பின்பு கிடைக்கும் உணவும் மனம் வெறுத்த பிறகு கிடைக்கும் அன்பும் பயனற்றது. உனக்கான நேரம் தொலைவில் இல்லை.
அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அனைத்தையும் நான் பார்த்து.